வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் 21, திருப்பாவை பாசுரம் 21. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிழலாய் மாற்றாருனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியும் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பவாய். இந்த 21ஆம் நாள் பாடல்ல ஆண்டாள் கோதை எதை பத்தி விளக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க தன்னை தோழியர்கள் எப்படி அந்த உறக்கத்திலிருந்து துயில் எழுப்பினாங்க அப்படின்னு ரொம்பவே அழகாவும் தெளிவாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்ப வர பாடல்களை பார்த்தீங்கன்னா கண்ணனை துயில் எழுப்புறாங்க இல்லையா, அந்த கண்ணனை இன்னையோட பாடலை வர்ணிச்சு வர்ணிச்சு துயில் எழுப்புறாங்களாம். அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா, அதாவது பசுக்கள் வந்து பால் சுரக்கும் இல்லையா, அந்த பால் அந்த பாத்திரம் முழுசா நிரம்பி தழும்பி தழும்பி நிரம்பி வழிதான். அப்படிப்பட்ட மாடுகளுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனே என் கண்ணனே எழுந்திரு கண்ணா அப்படின்றாங்க. வேதங்களுக்கெல்லாம் போற்றப்படும் வலிமையானவளா இந்த கண்ண பரமாத்மா. ஆனா அப்படிப்பட்ட வேதத்தாலையும் இவரை விட பெரியவளா வரவே முடியலையாம். அப்படிப்பட்ட வேதங்களை விட பெரியவர் யாரு? இந்த கண்ண பரமாத்மா தான். உலகிற்கே ஒரு ஒளி சுடரா வீசுபவர் இந்த கண்ண பரமாத்மா. எழுந்திரு கண்ணனே, இந்த உலகத்துக்கு ஒளி தரியே, எங்களுக்கு அந்த ஒளி கிடைக்காதா, எந்திரி அப்படின்றாங்களாம். உன்னோட வாசல்ல பார்த்தேன்னா உன்கிட்ட தோத்து போய் உன் காலில் விழுறதுக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க உன் வாசல்ல எதுக்கு காத்துட்டு இருக்கோம் தெரியுமா? உன்னை பத்தி புகழ்ந்து பாட உன் திருவடிவை வந்து சேரத்துக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்காக நீ துயில் எழுந்து வரமாட்டியா கண்ணனே அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட மன்னாதி மன்னனா இருந்தாலும் கூட கண்ணனோட காலில் விழுந்தே கிடப்பாங்களாம். ஏன்னா அவர் மேல உள்ள ஒரு வித பயத்தினால, அந்த ரங்கநாதர் மேல இருக்கிற பயத்தினால. ஆனா எங்களுக்கெல்லாம் அந்த பயமே இல்லை அப்படின்னு யார் சொல்றது? ஆயர்குல பெண்கள் சொல்றாங்களாம். எப்படியா? நாங்க வா அப்படின்னு சொன்னா நீ வரணும், இல்லைன்னா உன்னை நாங்க கட்டி போட்டுடுவோம்னு சொல்றாங்களா. எப்படி கட்டி போடுவாங்களாம்? கயிற்றால் இல்ல, அன்பெனும் கயிற்றால் கட்டி போட்டுருவாங்களாம். அப்படித்தானே ஆண்டாளோட கழுத்துல இருந்த மாலை தானே நம்ம திருமாலுக்கு அணிவிச்சாங்க. அதுல இருந்த ஒரு முடி, அதாவது ஆண்டாளோட ஒரு முடிதான் அந்த மாலையில தென்பட்டதுனால அந்த மாலை வேண்டான்னு சொன்னாங்க. இருப்பினும் திருமால் என்ன பண்ணாரு? பெரியாழ்வாரோட கனவுல தோன்றி, எனக்கு இந்த சூடி கொடுத்த இந்த சுடற்கொடி சூடின மாலையே தான் எனக்கு வேணும்னு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட பெருமாள் அந்த ஒற்றை தலைமுடியால் கட்டப்பட்டார். அது ஒற்றை தலைமுடி கிடையாது, அன்பு. அந்த அன்பு ரங்கநாதர் மேல நம்மளோட ஆண்டாள் வச்சிருந்த அன்பு தான் அந்த ஒற்றை தலைமுடி. அப்படிப்பட்ட அந்த அன்பு, அந்த பக்தியின் உச்சநிலை பகவானை என்ன பண்றது, நம்ம கிட்ட அப்படியே வந்து சேர்த்துருமா. யாரும் இப்படிப்பட்ட ஒரு தூய அன்பை கடவுள்கிட்ட செலுத்தணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து கடவுள் தப்பிக்கவே முடியாதாம். நம்ம அன்புக்கு கட்டுப்பட்டு நம்மளோடவே இருப்பாராம் அந்த கடவுள். இன்னைக்கு நாள் 21ஓட விளக்கத்தை பார்த்தோம். நாளைக்கு 22வது பாசுரமும் அதற்கான விளக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.